பனிரெண்டு அம்ச கோரிக்கை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஒட்சா கூட்டமைப்பு, ஒட்சா ஊராட்சி பணியாளர் சங்கம் சார்பாக தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள், தூய்மை காவலர்கள், V P R C கணக்காளர்கள் மற்றும் ஊராட்சி பணியாளர்கள் சங்கங்களின் வாழ்வாதார பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஐநூற்று இருபத்தி ஆறு கிராம ஊராட்சிகளில் ஐநூற்று முப்பத்தி ஆறு சுகாதார ஊக்குநர்கள் பணியாற்றுகின்றனர். அவர்களுக்கு இயக்குநர் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சென்னை இயக்குநர் அவர்களின் செயல்முறைகள் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி நிலக்கழிவு மேலாண்மை திட்டத்திற்கு அனைத்து செயல்பாடுகளையும் கண்காணிக்க சுகாதார உறுப்பினர்களை ஈடுபடுத்தப்படுகிறது. இதற்கு மாத தொகுப்பு புதியதாக இரண்டாயிரம் வழங்க ஆணையம் பிறப்பித்துள்ளது. கடந்த ஐந்து மாதமாக ஊதியம் வழங்கவில்லை. எனவே காலதாமதமின்றி உடனடியாக ஊதியம் வழங்கப்பட வேண்டும். தொடர்ந்து கிராம ஊராட்சிகளில் தூய்மை பாரத இயக்க திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் தனிநபர் இல்ல கழிப்பறை கட்டி கொடுக்க ஏற்பாடுகள் செய்த சுகாதார ஊக்குநர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவை ஊக்கத்தொகை உடனடியாக வழங்க வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு டி ஏ மற்றும் ஜிஓ பதினான்கு படி நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் திருமதி யுவராணி, நிறுவன தலைவர் ஒட்சா கூட்டமைப்பு எம் அமுல்ராஜ், மாநில தலைவர் கே லட்சுமணன், மாநில ஒருங்கிணைப்பாளர் தனிதேவி, மாவட்ட பொருளாளர் அமுதா, மாவட்ட செயலாளர் மாநில ஒருங்கிணைப்பாளர் இந்திரா, மாநில பொருளாளர் ஜி கிரிஷா, மாநில செயலாளர் செல்வராஜ், மாநில ஒருங்கிணைப்பாளர் சுகாதார ஊக்குநர் பிரிவு காஞ்சிபுரம் ஆர் எஸ் சத்யா மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அமைப்பு, அதாவது ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம் சார்பில் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக என்றால், அதாவது கடந்த ஜனவரி மாதம் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் பணியாற்றும் சுகாதார ஊக்குநர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தொகுப்பூதியம் வழங்கி சென்னை ஊரக வளர்ச்சி இயக்குனர் ஆணையிட்டார். அந்த ஊதியம் அனைத்து மாவட்டங்களிலும் வழங்கப்பட்ட நிலையில் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகமானது அந்த ஊதியத்தை வழங்காமல் இழுத்தடித்து வருகிறது. அதாவது ஜனவரி மாதம் முதல் சுமார் ஆறு மாதம் பனிரெண்டாயிரம் ஊதியம் இந்த ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இவர்கள் சுமார் பத்து ஆண்டுகளாக ஒரு ரூபாய் கூட ஊதியம் வாங்காமல் சுகாதார பணிகளை ஊராட்சிகளில் நிறைவேற்றியவர்கள். எவ்வளவோ விஞ்ஞான முன்னேற்றம் ஆன இந்த நிலையில தூய்மை காவலர்கள், தூய்மை பா தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள், சீருடைகள் முறையாக வழங்கப்பட வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் நிர்வாகத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நிறைய ஓஹெச்டி ஆபரேட்டர், அதாவது மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் மாதம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கும் ஒரு கொடிய நிலை இந்த மாவட்டத்தில் நிலவுகிறது. ஒரு மாதத்திற்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்குவது உலகத்திலேயே இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்கும்.
இதனை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கண்காணித்து அவர்களுக்கான ஊதியத்தை அதிகப்படுத்த வேண்டும். சுகாதார ஊக்குநருக்கான ஊதியத்தை உடனே வழங்க மாவட்ட நிர்வாகம் ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் ஓட்சா கூட்டமைப்பு சார்பில் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.